சீதை ராவணன் கடத்தி அசோகவனத்திலே வைத்திருக்கிறான். நாமாக இருந்திருந்தால் என்னென்னவோ யோசிப்போம், எதை எதையோ சிந்தித்திருப்போம். காரணம், சீதை அசோகவனத்திற்கு சென்று பல நாட்களாகியும் ராமபிரான் தேடி சென்று விடவில்லை. சீதைக்கும் பயம், நான் இங்கேதான் இருக்கிறேன் என்பது ராமபிரானுக்கு தெரியுமா? ராவணன் தான் என்னை கடத்தி வந்திருக்கிறான் என்பது தெரியுமா? சரியாக வந்து விடுவாரா? அவள் யோசிக்கிறாள் பாருங்கள். எத்தனை பெரிய நிலை வந்தாலும் கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு ராமனும் சீதையும். நீங்களே நினைத்து பாருங்கள், ராமன் இல்லாத நேரத்தில் சீதை கடத்தப்படுகிறாள். ராமனுக்கு யாரால் சீதையை கடத்தி சென்றாள் என்பது தெரியாது. சீதைக்கு தெரியும் ராவணன் தன்னை கடத்தி வந்தான், ஆனால் ராவணன் தான் தன்னை கடத்தினான் என்பது ராமன் பார்க்கவில்லை என்று. ஒருவருக்கொருவர் பிரிந்திருக்கிறார்கள். அசோகவனத்திலே அவள் வாடி போயிருக்கிறாள். அவள் யோசிக்கிறாள் பாருங்கள், சீதை, காக்கை என் யாக்கையை தொட்டதற்கு கோபப்பட்டவன் ராமன். ஒருமுறை காகம் சீதையினுடைய உடலை தீண்டும். ராமனுக்கு கோபம் வந்து அந்த காகத்தினுடைய கண்களை குத்தி விடுவான், என் மனைவியையே தீண்டி விட்டாயா என்று. அசோகவனத்திலே சீதை யோசிக்கிறாள், காக்கை என் யாக்கையை தொட்டதற்கு கோபப்பட்டவன் ராமன், ஆனால் இன்னுமே என்னை தேடி வரவில்லையே. ஒருவேளை லக்குவணன் கிழித்த கோட்டை நான் அழித்து விட்டேன் என்பதற்காக என்னை மனதிலிருந்து அழித்து விட்டாரோ? இல்லை, பாதுகைகளை, செருப்பை பாதுகைகளை எடுத்து கொண்டு சென்ற பரதன் திரும்ப வந்து ராமனை அழைத்து கொண்டு சென்று விட்டானோ? இல்லை, கொண்டு சென்ற ராவணன் உண்டு முடித்திருப்பான் என்று நினைத்து ராமன் என்னை தேடாமலே விட்டு விட்டாரோ? இவ்வளவு அனைத்தையும் நினைத்துவிட்டு சீதை இறுதியில் நினைத்தாள் பாருங்கள், இல்லை இல்லை, என் ராமன் ஆயிற்றே. என் ராமன் எப்படி பரதன் திரும்ப வந்ததற்காகவோ, லக்குமணனுடைய கோட்டை அழித்ததற்காகவோ, ஒரு அரக்கன் என்னை கடத்தி சென்றதற்காகவோ என்னை மறப்பான்? அது என் ராமன் அல்லவா? என்னை தேடி வருவான், நான் காத்திருக்கிறேன் என்று நம்பினாள் பாருங்கள். எங்கேயோ ஏதோ ஒரு காட்டில் ஏதோ ஒரு அசுரனால் கடத்தப்பட்டு வந்தவள் தான் எங்கே இருக்கிறேன் என்பது ராமனுக்கு தெரியாது என்பது அவளுக்கு தெரியும். ஆனால் நம்பினாள், என் கணவன் என்னை காப்பாற்ற வருவான் என்று. அந்த நம்பிக்கை அவளை காப்பாற்றியது.